வணக்கம், நான் பாரதி. இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தா தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட் பட்டுக்கோட்டையில் இருக்கோங்க. இந்த லீவுக்கு சென்னையிலேருந்து பட்டுக்கோட்டைக்கு வந்ததும் ஒரு நல்ல விஷயம் என்ன செஞ்சோம்னு பார்த்தீங்கன்னா, அடிக்கிற வெயிலுக்கு பிரிட்ஜு தண்ணி குடிக்கணும் போல் இருக்குது. ஆனால் குடித்தா உடம்புக்கு நல்லது இல்லைன்னு தெரியும். அதனால என்ன செஞ்சோம்னா இப்போ மண்பானை வாங்க வந்திருக்கோம் மண்பானை கடைக்கு. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டை பெரிய கடை வீதி, ஃபிஷ் மார்க்கெட்டு பக்கத்துலேயே விஎன்எஸ் மார்க்கெட்டுன்னு கேட்டால் தெரியும். இந்த பகுதியில் இருக்கவங்களுக்கு உங்களுக்கு ரொம்ப சீப்பாக, ரொம்ப கம்மி, மிக மிக கம்மியான ஒரு விலையில் உங்களுக்கு மண்பானைகள் வேணும்னா இங்கே வரலாம். அதுக்கு தான் இந்த வீடியோவை மேக் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அக்கா, இங்கே என்னக்கா ரொம்ப ஸ்பெஷல்?
ரொம்ப ஸ்பெஷல் வந்து பானை. இப்போதைக்கு வந்து இப்போ இந்த பீப்பா இருக்குது, தண்ணி பீப்பா.
தண்ணி பீப்பா.
அதான் மானாமதுரையிலேருந்து கொண்டாந்து வச்சுருக்கோம் வியாபாரம் பண்ணுறோம்.
ஆ, எவ்வளோக்கா ரேட்டு?
இங்கே உள்ளது இருக்குது நாட்டு பானை. இது 450.
450.
டேப்பு வச்சது.
ஓகே.
இது வந்து அணையா விளக்கு.
ஓ, எடுத்து ஒவ்வொன்று.
இது கம்ப்யூட்டர் சாம்பிராணி வைக்கிறது.
ஓகே. ம்.
80. இது வந்து காமாட்சி விளக்கு.
ஓ, சூப்பராக இருக்குது. இது என்ன ரேட்டு?
இது 120.
120. சரி சரி சரி.
இது தண்ணி ஜக்கு.
செக்கு.
150.
ஓகே.
50. இது விளக்கு மாடம். விளக்கை உள்ளே வச்சுட்டா அணையாமல் இருக்கும் டார்க்குக்கு.
அதாட்ட.
இது 170.
ஓகே. 170.
70. இது பூ போடுறாங்கல்ல வாசல்ல,
வீட்டு அழகுக்கு. ஆ,
அது இதில் வெண்கலத்தில் வச்சுருக்காங்களே, இது மண்.
மண் பானையில்.
ஆமாம்.
ஓகே.
இது 100 ரூபா தான்.
ஓகே, 100 ரூபா.
100 ரூபா தான். இது வந்து இந்த குழந்தைங்க ஸ்நாக்ஸ் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து ஸ்நாக்ஸ் போட்டு கொடுத்தோம்னா மண் பொருள் தான் விரும்பி வாங்கிட்டு போகிறாங்க, விளையாட்டு ஜாமான்.
ஓ, பரவாயில்லையே,
அதுலேயே இது ஸ்நாக்ஸ் தான். அது மூடி பிள்ளைங்க வச்சுட்டு போயிட்டா அதை மூடி போட்டு மூடி வச்சுக்கிறது.
சூப்பர்.
இது தூபக்காது சாம்பிராணி போடுறோம்
ஓ, தூவாக்கா மண்ணுலேயே வந்துருச்சிங்களா?
மண்ணில் தூபக்காது. இது பணியார கல் மண்ணில்
Super super. Okay okay, super.
200 ரூபா.
இப்படி தட்டி கண்ணுங்கக்கா, பரவாயில்ல.
இது ஆப்பச்சட்டி, மீன் வறுக்கலாம், ஆப்பம் ஊற்றிக்கலாம். 150 ரூபா.
ஆப்பமும் ஊற்றிக்கலாம், மீனும் வறுத்துக்கலாம்.
மீனும் வறுத்துக்கலாம். ஆமாம், குழம்பும் தாளிச்சுக்கலாம்.
சரி, குழம்பு தாளிச்சுக்கலாம்.
150 ரூபா தான். இதில் பெருசு இருக்குது, 200 ரூபா.
200 ரூபா.
இது 150. தோசைக்கல் இருக்குது, தோசைக்கல் இருக்குது, அது 200 ரூபா தான்.
தோசைக்கல்லும் இருக்கும். ஓகே ஓகே. சரி சரி சரி, சூப்பர்.
இது பிரியாணி கிண்ணம்.
பிரியாணிக்கு.
ஓ, பிரியாணிக்கு நம்ம பெரிய பெரிய ஹோட்டல் எல்லாம் இப்போ வந்து இப்போ வச்சுருக்காங்கல்ல.
வச்சுருக்காங்கல்ல, இதில் வெண்கலத்தில் வச்சுருக்காங்கல்ல, அதில் இது மண்.
ஆ, Super super. அது என்ன இருக்கா ரேட்டு?
இது 80 ரூபா தான்.
80 ரூபா. சூப்பர்.
மூடியோட மூடி இருக்கு.
மூடி இருக்குது இதுங்களே.
அதுக்கு அட்டாச்ச மூடி இருக்கு.
ஓகே. இந்த
இது இந்த குழந்தைங்களுக்கு சாதம் ஊட்டுறதுக்காண்டி கேட்குறாங்க, கிண்ணம் மாதிரி.
ஓ,
இது மூடியோட 80 ரூபா.
அது வந்து சாதம் போட்டு வைக்கிறதுக்காக.
சாதம் போட்டு பிள்ளைங்களுக்கு ஊட்டுறதுக்கு கேட்குறாங்க, விரும்பி வாங்கிட்டு போகிறாங்க.
ஓகே. ஆ,
அதுக்கு மூடியோட இருக்குது, 80 ரூபா.
சரிக்கா. இங்கே பானையெல்லாம் எப்படிக்கா? நாட்டு பானை இந்த பானை எப்படி கண்டுபிடிக்கிறது?
பானைலாம் இந்த பானை வந்து 170.
170.
ஆமாம், தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம், நல்லா ஜில்லுன்னு இருக்கும்.
ஆ ஆ.
இதை விட பெரிய சைஸ் இருக்குது, இது 250. இது 250.
ஓ, எப்படி பானை நல்ல பானை அந்த எரிச்சு ரெண்டு வகையில்.
பானை வந்து தட்டுறதுலே தெரியும் உங்களுக்கு. நம்ம இது ஓட்டனா தனியாக சவுண்டு கேட்கும், ஓட்டனா தனியாக சவுண்டு கேட்கும்.
ஓ, ஆ,
நல்ல பானைனா உங்களுக்கு அது இந்த மாதிரி சவுண்டு நல்லா வரும்.
ஓகே. தட்டுறதுலேயே தெரிஞ்சிடும்.
தட்டுறதுலே தெரிஞ்சுக்குவோம். ஓட்டை வந்து தனியாக தெரிஞ்சுக்குவோம்.
தெரிஞ்சிடும்.
இதில் தவளை பானை மாடலில் இருக்குது. சிலூர் பானை வச்சுருக்கோம்ல, அதுலேயே மண்பானையில் இருக்குது.
ஆமாம், உங்கள்கிட்ட எல்லாமே உள்ளே வச்சுருக்கீங்க.
காமிக்கவா?
ம்
அந்த தவளை பானை எடுத்துட்டு வாங்க. தவளை பானை எடுத்துட்டு வாங்க.
ம்.
பூத்தொட்டி
பூத்தொட்டி.
சின்னது பெருசு இருக்குது.
ஆ,
இது 130 தான்.
130.
ஆமாம், பெருசு வந்து 200. அதை விட பெருசு இருக்குது வந்து 250.
ஓ, சூப்பர். ஓ, சைஸுக்கு தான் அந்த பைசா.
சைஸுக்கு தகுந்த மாதிரி. இதெல்லாம் 300 ரூபா. தவளை பானை
ஓ, தவளை சூப்பராக இருக்கே.
300 ரூபா தான்.
பரவாயில்ல.
டேப் வச்சு கொடுத்தா 350 ரூபா.
ஓ, நம்ம வேணும்னா டேப்பும் வச்சு நீங்களே ஃபிட் பண்ணி கொடுப்பீங்க.
நாங்கள் ஆமாம் வேணும்னு அப்போ அவங்க கேட்டாங்கன்னா நாங்களே வச்சு கொடுத்துருவோம். வச்சு கொடுத்தா 350 ரூபா.
ஓகே. ஆ,
ஒரு சில பேர் வேண்டாம்னு சொன்னாங்கன்னா இது மட்டும் பானையை மட்டும் கொடுத்தோம்னா 300 ரூபா.
ஓகே.
பானை நல்லாயிருக்கும்.
என்ன பெருசாக இருக்குது, 300 ரூபா தான் சொல்கிறீங்க.
ஆமாம், விலை கம்மி தான்.
ஓகே.
பட்டுக்கோட்டையில் நியாயமான விலை தான் எல்லா ஊரோடையும். இதாக இருக்குது.
இது ரோஸ் செடி,
இது ரோஸு, சின்னதாக ரோஸு.
ஓ, ரோஸ் வைக்கிற தொட்டி.
ஆமாம், 100 ரூபா தான் இது.
ஓகே.
இது பெரிய செடிகள் எது வேணாலும் வைக்கும், வெயிட்டாக இருக்கும்.
இது 250.
280.
நல்ல வெயிட்டாக இருக்கும்.
கம்மி பண்ணுறதுனா கம்மி பண்ணிப்பீங்க.
கம்மி பண்ணி கொடுப்போம்.
கொடுப்போம் கொடுப்போம்.
10-20 கம்மி பண்ணி தான் கொடுப்போம். ஏன்னா நாங்கள் மட்டும் ஒரு கடை இல்லை, 10 கடை இருக்குது.
ஓ,
அதனால் கம்மி பண்ணி கொடுப்போம்.
இங்கே வந்து அதிகமாக எதுக்கா சேல்ஸ் ஆகுது?
அதிகமாக மண்பாண்டம் இங்கே வந்து தஞ்சை மாவட்டத்தில் பொறுத்தவரைக்கும் மண்பாண்டம் அதிகமாக சேல்ஸ் ஆகுது.
இப்போ வந்து எல்லாமே வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம், இப்போ வெயில் நேரங்கிறனால டெய்லி பானை ஓடிக்கிட்டு தான் இருக்குது.
பானை மட்டும் இப்போ அதிகமாக ஓடிட்டுருக்கு.
பானை எப்போ இந்த மாதம் தான் போன பங்குனிலேருந்து பானை ஓடிக்கிட்டு தான் இருக்குது. கண்டிப்பாக.
இப்போ இந்த கடை எந்த இடத்துல இருக்குன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா இந்த வீடியோ பார்க்கணும்.
VNS market, VNS market, VNS market, மீன் மார்க்கெட்டுக்குள்ளே.
VN. ஓகே. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். உங்களுக்கு தேவையான மண் பொருட்கள் எதாக இருந்தாலும் இந்த பட்டுக்கோட்டை பெரிய கடை வீதியில் இருக்கிற ஃபிஷ் மார்க்கெட் பக்கத்துலேயே விஎன்எஸ் மார்க்கெட் இருக்குது. தேவையான பொருள் அனைத்தும் வந்து வாங்கிக்கோங்க. குடோனும் இருக்குது, அனைத்துமே இருக்குங்க. ரேட்டும் ஹோல்சேல் ரேட்டு லெவலுக்கு தான் இருக்குது. பேரம் பேசி கூட வாங்கிக்கலாம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.